அனைவருக்கும் வணக்கம். ஒரு குடும்பத்தில் ஒரு தந்தையினுடைய பங்கு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். நம்மளுடைய திருக்குடும்பத்தை எடுத்துக்கிட்டா புனித யோசேப்புனுடைய பங்கு எந்த அளவுக்கு முக்கியமாக இருந்தது, மீட்பின் திட்டத்தினுடைய ஒரு சைலண்ட் ஹீரோன்னு கூட அவரை சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் நம்ம அவ்வளவு பாடங்கள் நம்ம கற்றுக்க முடியும். மேலும் அதிகமாக பேசப்படாத ஒரு நபர், பைபிளில் அவருடைய வார்த்தைகள் பெருசாக எதுவும் இருக்காது. பட் ஆனால் அவருடைய செயல்களின் மூலமாக அவர் ஒரு செயல் வீரராக இருந்து கடவுளுக்கு அர்ப்பணமான வாழ்க்கையை வாழ்ந்து நமக்கு எல்லாருக்குமே ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வை விட்டுட்டு போயிருக்காரு. கடவுள் அவரை டைரக்டாக தேர்ந்தெடுக்கிறாரு திருக்குடும்பத்தினுடைய தலைவராக. இந்த ஒரு தவக்காலத்தில் முக்கியமாக தந்தையர்கள், ஆண்கள், அதுக்கப்புறம் நிறைய ஆளுமைகள், தலைவர்கள், இது போன்ற அனைத்து பல்வேறு துறைகளில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இது ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்க போகுது. இந்த ஒரு வீடியோவில் புனித யோசேப்புடைய வாழ்க்கையை முழுவதும் எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றத்திற்காகவும் நம்மளுடைய குடும்ப வளர்ச்சிக்காகவும் நம்மளுடைய சமுதாய வளர்ச்சிக்காகவும் பயன்பட போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ ரொம்பவே முக்கியமான வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு ஃபுல்லாக வந்து பாருங்கள். இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்களுடைய கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷன்லையும் வந்து சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை நீங்கள் பகிரலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குடும்பத்தினுடைய தலைவராக ஒரு ஆண் இருக்கார். அந்த குடும்பத்தில் அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை பார்த்து கொள்ளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொறுப்பு அந்த ஒரு ஆணுக்கு இருக்குது. ஆனால் ஏதாவது ஒரு தவறோ இல்லை ஏதாவது ஒரு தாக்குதலோ அந்த ஒரு ஆண் மீது ஏற்பட்டாலோ இல்லை பாதி அந்த ஆணை ஒரு விஷயம் பாதிக்குது அப்படின்னா அது அந்த ஆணை மட்டும் பாதிக்காமல் அந்த ஒரு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் பாதிக்கக்கூடிய தன்மையை நம்ம வந்து பார்க்குறோம். மேலும் நல்லா ஆண்கள் வலிமையுடன் செயல்படக்கூடிய குடும்பமானது நல்ல ஒரு நிலையில் பாதுகாப்புடனும் மிகுந்த ஆசீர்வாதத்துடனும் இருக்கும். ஆண்கள் சரியாக செயல்படாமல் இருக்கக்கூடிய குடும்பங்களில் பல பிரச்சனைகளும் பல சண்டை சச்சரவுகள், தேவையற்ற விஷயம், ஒரு அமைதியற்ற ஒரு நிலை வந்து நீடிக்கிறதை நம்ம பார்க்குறோம். முக்கியமாக இந்த ஒரு காலகட்டத்தில் ஆண்களை வந்து வீக் ஆக்கணும் அப்படின்றதுக்காகவே பல்வேறு முயற்சிகள் உலக அளவில் அவங்கள பயாலஜிக்கலாக சேஞ்ச் பண்ணுறது, அதுக்கப்புறம் தேவையில்லாத விஷயங்கள் அவங்க மைண்டில் புகுத்தி அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தவறான வழியில் அவங்கள செல்ல வைக்கிறது, போதைக்கு அடிமையாக்குறது மற்றும் ஆபாச படங்களுக்கு அவர்களை அடிமையாக்குவது போன்ற பல காரியங்கள் இன்றைய காலகட்டத்தில் ரொம்பவே அதிகமாக இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. நானும் ஒரு இளைஞன் தான். என்னோடய வயசு இருபத்தி நாலு. என்னுடைய சக தோழர்களை பார்க்கும்போது பல்வேறு நபர்கள், நான் வந்து எல்லாரையும் சொல்ல விரும்பல, பட் பெரும்பாலான பல்வேறு நபர்கள் போதை பழக்கத்திற்கும் குடிப்பழக்கத்திற்கும் அதுக்கப்புறம் தேவையற்ற ஆபாச படங்களுக்கும் அடிமைகளாக இருக்கின்றார்கள். அவர்களால் அதை பார்க்காம எடுக்க முடியாது. இதை பார்க்கும்போது மேலும் இந்த போதை பழக்கம், இந்த ஒரு குடிப்பழக்கத்தில் அவங்க இருக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களோட ஹெல்த் வந்து பாதிக்கப்படுது. அந்த ஹெல்த் பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய மனநிலையானது ஒரு சமநிலை இல்லாமல் மனம் போன போக்கில் போக ஆரம்பிக்குது. அவர்களால் சரியாக சிந்திக்கவோ செயல்படவோ முடிகிறது கிடையாது. இது எங்கே கொண்டு போய் நிற்கிது அப்படின்னா, ஒரு வலுவற்ற ஒரு ஆண் ஒரு குடும்பத்தை ஸ்டார்ட் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஒரு குடும்பத்தை அவர் எந்த அளவிற்கு எடுத்து செல்ல முடியும்? இன்றைக்கு நிறைய மன முறிவுகள் ஏற்படுவதும் டைவர்ஸ் ஏற்படுறதும் ஆண்களுடைய வலிமையற்ற தன்மையினால அப்படின்னு சொல்லிட்டு பல ஆய்வுகள் சொல்றது. அவர் பொறுப்பாக இருக்கிறது கிடையாது, மேலும் அவர்களுக்கு ஏகப்பட்ட கெட்ட பழக்கம் இருக்குது, அவர் ஒரு ஆண் போல நடந்து கொள்வது கிடையாது போன்ற பல்வேறு காரணங்களை நம்ம எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இன்னைக்கு ஆண்களை மையப்படுத்தி அவ்வளவு தாக்குதல்கள் ஏன் நடக்குது? ஏனென்றால் ஒரு ஆணை அழித்து விட்டால், ஒரு ஆணை வீக் ஆக்கிட்டோம் அப்படின்னா குடும்பங்களை ஈஸியாக அசைத்து விடலாம், குடும்ப ஸ்ட்ரக்சரை ஈஸியாக அசைச்சிடலாம். அப்படி குடும்ப ஸ்ட்ரக்சர் வந்து பாழாக போகுது, அது வந்து வீக் ஆகுது அப்படின்னா அதுக்கு அடுத்து வரக்கூடிய சமுதாயம் என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் மிகப்பெரிய அழிவையும் சந்திக்கும், மிகப்பெரிய ஆபத்து வந்து இருக்குது. அப்போது ஒரு ஆணை வந்து வீக் ஆக்கிறது மூலயமா எவ்வளவு பெரிய சமூக மாற்றமே ஏற்படுது அப்படின்றத பாருங்க. சமூகத்தில் ஒரு சமநிலையை இழக்கக்கூடிய வழிக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் காலத்தில் வந்து ஆண்கள் மேலும் வீக் ஆகுறாங்க, எமோஷ்னலி, ஸ்பிரிச்சுவலி அண்ட் ஃபிசிக்கலி. உடல் சார்ந்து, மனம் சார்ந்து மற்றும் ஆன்மா சார்ந்து, கடவுள் பக்தி சார்ந்து, இந்த அனைத்து விஷயங்களுமே அவங்க வீக் ஆக ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களால உறுதியான நிலையில் இருக்க முடியாது, அவங்களால ஒரு குடும்பத்தை வழி நடத்தி கொண்டு போக முடியாது. குடும்பங்கள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய அழிவையும் மிகப்பெரிய ஆபத்தையும் சந்திக்கும். இது எப்போ நிகழும் அப்படின்னா ஒரு ஆண் வீக் ஆகிறதுனால மட்டும் நிகழும். இன்றைக்கு இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இதை நீங்கள் ஈஸியாக கடந்து போயிடலாம். ஆனால் இதனுடைய முக்கியத்துவமும் இதனுடைய தேவையும் இன்றைக்கு நிச்சயமாக இருக்கின்றது. ஏனென்றால் ஒரு ஆணை வீக் ஆகணும் அப்படின்றதுக்காகவே பல்வேறு செயல்கள் நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம இரையிடக்கூடாது. இங்கே தான் யோசேப்பினுடைய தேவை நம்மளுக்கு தேவைப்படுது, யோசேப்பினுடைய ஸ்டைல் நம்மளுக்கு தேவைப்படுது. அவர் எப்படி இறைவனிடம் உறுதியாக இருந்தார், அவர் எப்படி திருக்குடும்பத்தை பாதுகாத்தார், எப்படி ஒரு நல்ல தந்தையாக, முன்மாதிரி தந்தையாக இருந்தார், குடும்ப தலைவராக இருந்தார். அவர்கிட்ட நம்ம கற்றுக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வளவு இருக்கு. ஏனென்றால் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாத நபர். ஆனால் தன்னுடைய செயலின் மூலமாக தன்னுடைய ஒட்டுமொத்த இந்த ஒரு மீட்பின் திட்டத்துல அவர் மிகப்பெரிய பங்காற்றியிருக்கின்றார். இன்றுமே இயேசு அன்னை மரியாளுக்கு அடுத்தது ஒரு மிகப்பெரிய புனிதராக இருக்கின்றார். மீட்பின் திட்டத்தினுடைய சைலண்ட் ஹீரோவாகவும் இருக்கின்றார். அவரோட வாழ்க்கையிலிருந்து நம்ம பல பாடங்கள் எடுத்துக்க போறோம். இன்றைக்கு இந்த ஒரு தவக்காலத்துல குறிப்பாக ஆண்கள் அவர்கிட்ட நம்ம கத்துக்க வேண்டியது பல விஷயங்கள் இருக்கு. மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஒன்று இறைவசனம் பத்தொன்பது. அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் அவ்வா அவ்வாறு சிந்தித்தது கொண்டிருந்த பொழுது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் உம் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள், அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவார். ஏனெனில் அவர் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ கன்னி கருவுற்று ஒரு ஆண் மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தை இம்மானுவேல் என பெயரிட பெயரிடுவீர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறிய நிறைவேறியவை இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கின்றார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். இங்கே யோசேப்பை குறித்து முதல்ல சொல்லும்போது யோசேப்பு ஒரு நேர்மையாளர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை அறிந்ததால் தான் அன்னை மரியாள் அவர்கள் தான் கருவுற்றிருப்பதை யோசேப்பிடம் சொல்லியிருக்கின்றார். யோசேப்பை வந்து மன ஒப்பந்தம் மரியாளுக்கு செய்கிறாங்க. இங்கே இன்பிட்வீனில் வந்து யோசேப்புக்கு எப்படி தெரியும் மரியா கருவுற்றிருக்கின்றார் என்பது? அப்போது அன்னை மரியாள் அவர்கள் தான் கல்யாணம் செஞ்சுக்க போகிற ஒருத்தர்கிட்ட உண்மையாக இருக்கணும், நேர்மையுடன் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உண்மையை சொல்லிடுறாங்க. பட் அந்த காலகட்டத்தில் யோசிச்சு பாருங்க, யூத சட்டத்தின்படி கல்யாணத்துக்கு முன்னாடி ஒருத்தங்க கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பாவம். அவர்களை கல்லால் அடித்து கொன்னிருப்பாங்க. இங்கே தான் யோசேப்பு அவர்கள் ஒரு விஷயத்தை யோசிக்கிறார். அவரோட மனசுல கண்டிப்பா ஒரு பயமும் ஒரு குழப்பமும் இருந்திருக்கும். எப்படி கருவுற்றிருப்பா, சரி ஓகே, கோபமும் இருந்திருக்கும். ஏனென்றால் தன்னை கல்யாணம் பண்ணிக்க போறாங்க அப்படின்னா கருவுற்றிருக்காங்களே, எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயங்கி இருக்கின்றார். அதனால தான் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார்னு போடுறோம். இங்கே அவர் நினைச்சிருந்தார் அப்படின்னா அவர் ஒரு நார்மலான ஒரு ஆணாக இருந்திருந்தாரு, தான் ஏமாற்றப்பட்டு விட்டோம் என்று நினைத்திருந்தால் ஊரை கூட்டி சொல்லி மரியாதை இகழ்ச்சிக்கு உள்ளாக்கி அவர்களை கல்லால் எறிந்து கொல்ல வைக்க யோசேப்பால் முடிந்திருக்க முடியும் முடியும் அவர் நிச்சயமா அதை பண்ணியிருப்பார். பட் ஆனால் இங்கே அவராகவே யோசிக்கிறார், மரியாவை நம்ம இகழ்ச்சிக்கு உள்ளாக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எவ்வளவு அளவுக்கு ஒரு பெண்ணினுடைய அவர் அவர்கள் வந்து தவறு செஞ்சிருக்காங்களா இல்லையான்னு கூட தெரியல அவருக்கு. அவருடைய எண்ணப்படி அவங்க தவறு செஞ்சு தான் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கூட வச்சுப்போம். அப்போது யோசேப்பு அவங்க தவறு செஞ்சாலும் கூட அவர்களை நம்ம வந்து இகழ்ச்சிக்கு உள்ளார உள்ளாக்கக்கூடாது. நான் அவரை தீர்ப்பிட எந்த ஒரு தகுதியும் இல்லாதவன் என்பதை வந்து யோசேப்பு இங்கே குறிப்பிடுகிறார். அவர் அதை வந்து வாயால் சொல்லலை, பட் அவரோட செயல் மூலமாக நான் அவளை தீர்ப்பிட மாட்டேன், நான் மறைவாக விலகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விலகுறாரு. இயேசுவும் இதை வந்து தன்னுடைய வாழ்க்கையில் செய்திருப்பார். இனி பாவம் செய்யாதே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய யார் வந்து பாவம் செய்ய அவங்க கல் எறியுங்கன்னு சொல்லுவாங்க. கல் யாரும் எறிய மாட்டாங்க, எல்லாரும் போயிடுவாங்க, முதியோர் உட்பட எல்லாருமே போயிடுவாங்க. அப்போ இயேசு வந்து அவங்க கிட்ட சொல்லுவார், இனி பாவம் செய்யாதே, திருந்தி வாழ் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே வந்து அவருக்கு அவர்களை தீர்ப்பிடாமல் பாவ மன்னிப்பு கொடுக்கின்றார். இங்கே யோசேப்பும் அன்னை மரியாள் அவர்களை தீர்ப்பிடாமல் அவர்களுடைய அந்த ஒரு நிலையை கண்டு அவர் ஒதுங்கிவிட பார்க்கின்றார். இங்கே ஆண்களாகிய நம்ம பல இடங்களில் தீர்ப்பிடக்கூடிய நிலைகளில் இருக்கிறோம். ப்ரீ ஜட்ஜ்மெண்டலாக, அதாவது முன் முன்னாடியே ஒரு ஐடியாலஜியோடு இருக்கும். அந்த ஒரு விஷயம் நம்ம மாற்றிக்கணும். அந்த ஒரு விஷயத்தை நம்ம நிச்சயமாக கடைபிடிக்க வேண்டும். ஆகையால் இங்கே வந்து அன்னை மரியாள் அவர்களை தீர்ப்பிடாமல் அவர் வந்து ஒதுங்க பார்க்கிறார். இப்போ கனவுல கடவுள் வந்து தோன்றுகிறார். கடவுள் அவர்கிட்ட சொல்றாரு, அன்னை மரியாள் அவர்கள் தூய ஆவியால் கருவுற்றிருக்கின்றார், அவர் வந்து மீட்பரை பெறவிருக்கின்றார், பெற்றெடுக்க இருக்கின்றார், நீ அவர்களை பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் வந்து அவர்கிட்ட வந்து சொல்றாரு. அவர்களை விலக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு கனவுல இது வருது. கனவுல வந்ததை எப்படி அவர் நம்பியிருப்பார்? அப்போ எந்த அளவுக்கு இறை விசுவாசமும் இறை நம்பிக்கையும் கொண்டவராக இருந்திருந்தால் அவர் வந்து இந்த ஒரு செயலை செஞ்சிருக்க முடியும். ஏன்னா எனக்கு கனவுல வந்திருந்தது அப்படின்னா, நார்மலான ஒரு மனுஷன் கனவுல வந்திருந்தது அப்படின்னா, ஓ கனவுல ஏதோ வந்திருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிருக்கலாம். பட் ஆனால் கனவுல அவர்கிட்ட பேசினது இறை தூதர் தான். கடவுள் அதை உணர்த்துகின்றார் என்பதை உணர்ந்து கொண்டு அந்த ஒரு நற்செய்தியை, அந்த ஒரு செய்தியை தன்னுடைய உள்ளத்தில் இருத்தி மரியாவை ஏற்றுக்கொள்கின்றார். இந்த ஒரு உலகத்துல கடவுளால் தேர்ந்து எடுக்கப்பட்டு திருக்குடும்பத்தினுடைய பாதுகாவலராக நியமிக்கப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா நம்மளோட யோசேப்பு தான். அன்னை மரியாள் அவர்களை தாயாக தேர்ந்தெடுத்தார், கடவுள் தேர்ந்தெடுத்தார். அவர்களுக்கு மீட்பின் திட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு. அவங்க தான் புதிய ஏவாள். ஆனால் இங்கே யோசேப்பு அவர்களை வந்து அவர் ஒரு சாதாரண ஒரு மனிதர். ஆனால் மீட்பின் திட்டத்தில் இவ்வளவு பெரிய ஒரு இடத்த வந்து இறைவன் அவர்களுக்கு வந்து கொடுத்தது வந்து எந்த அளவுக்கு அப்போ யோசேப்பு இறை நம்பிக்கை, தாழ்ச்சி, கீழ்ப்படிதலோடு இருந்திருப்பார் அப்படின்றது பாருங்க. ஏன்னா கடவுள் சொன்ன உடனே அவர் வந்து அதை யோசிச்சு அதை ஏற்றுக்கிட்டாரு. ஓகே கடவுளே, நீங்க சொல்றீங்க, எனக்கு வந்து இதுல வந்து ஒரு முதல்ல ஒரு தயக்கம் இருந்தது, ஆனா தயக்கத்தெல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு நீங்க சொன்ன ஒரு காரணத்துக்காக நான் மரியாளை வந்து ஏற்றுக்கொள்கின்றேன், திருக்குடும்பத்தை நான் பாதுகாக்கின்றேன், திருக்குடும்பத்தை நான் வழிநடத்தி கொண்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு தலைமை பொறுப்பை வந்து அவர் ஏத்துக்கிறார். திருமை திருக்குடும்பத்தினுடைய தலைவராக தலைமை பொறுப்பை ஏத்துக்கிறார். ஏனென்றால் அந்த ஒரு காலகட்டத்துல தான் ஒரு வளர்ப்பு தந்தை தான். மரியாள் வந்து தூயாவியால் கருவுற்றிருக்காங்க, இயேசு பிறக்கிறாரு. இந்த ஒரு பாரத்தை நான் சுமக்கணுமா அப்படின்னு ஒரு நார்மலான ஒரு ஆண்மகன் போல் அவர் யோசிக்காம, அந்த ஒரு பொறுப்புணர்வு, கடவுள் இது எனக்கு கொடுத்த கட்டளை, அதை நான் முழு மனதோட கீழ்ப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழு கீழ்ப்படிதலோட அவர் திருக்குடும்பத்தில் அந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பை ஏற்றுக்கிறார். கடவுளை, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை வளர்க்கக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் பெறுகின்றார். திருக்குடும்பத்தினுடைய பாதுகாவலராக இருக்கின்றார். லூக்கா நற்செய்தி அதிகாரம் இரண்டு இறைவசனம் ஐம்பத்தி ஒன்று. பின்பு அவர் அவர்களுடன் சென்று நாசரேத்தை அடைந்து அவர்களுக்கு பணிந்து நடந்தார். சிறு வயதிலிருந்து நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கையில் ஏந்தி அவர் வளர்த்திருக்கின்றார். நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பலவற்றை அவர் கற்பித்து கொடுத்திருப்பார். அதை குறித்தெல்லாம் பைபிளை நம்ம டீட்டெயிலாக பார்க்கறதில்ல. பட் ஆனால் இங்கே இந்த ஒரு வசனத்தில் அவர்களுக்கு கீழ்ப்படிந்து நடந்தார் அப்படின்ற ஒரு வசனம் இருக்கும். இதுவே எவ்வளவு பெரிய ஒரு மீட்பின் திட்டத்தில் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட யோசேப்பு, இது இயேசுவுக்கும் தெரியும். பட் ஆனால் இங்கே பெற்றோருக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கீழ்ப்படிந்து நடந்தார் அப்படின்றத குறிப்பிட்டு எதற்காக எழுத வேண்டும்? அப்போ இந்த ஒரு இறைவசனத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கோல், நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் அவர்களுக்கு அருளப்பட்ட இந்த அவர்கள் வந்து உலகத்துல கன்னை மரியாள் அவர்களும் யோசேப்பு அவர்களும் தாய் தந்தையாக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு கீழ்ப்படிந்து தான் இருக்கணும் அப்படின்றத இயேசு பிள்ளைகளுக்கு இங்க ஒரு எடுத்துக்காட்டா இருக்கின்றார். மேலும் யோசேப்பு அவர்கள் எந்த அளவுக்கு ஒரு மா மனிதராக இருந்திருந்தால் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே அவருக்கு கீழ்ப்படிந்து நடந்திருப்பார். ஏனென்றால் அவருடைய நேர்மைத்தன்மை, அவருடைய அவர் ஒரு நேர்மையாளர் என்பதை நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களும் முழுமையாக அறிந்திருந்தார். அவர் இன்ஸ்பயர் ஆயிருப்பாருங்க லிட்ரலி. அவருடைய வாழ்க்கை, அவருடைய வாழ்வு எல்லாத்தையும் பார்த்து எப்படி இப்படி ஒரு மனிதர் இருக்க முடியும்னு. ஏன்னா இயேசுவுக்கு இந்த ஒரு மீட்பின் திட்டம் எல்லாமே அறிந்தவர். அப்படி இருக்கும்போது இந்த அளவிற்கு ஒரு மனிதர் இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கின்றார். வரலாற்றில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மற்றும் அன்னை மரியாள் அவர்களை பாதுகாக்கவும், அவர்களை நேசிக்கவும், அவர்களை வழிநடத்தி கொண்டு செல்லவும் கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் யோசேப்பு. அவர் எந்த அளவுக்கு நேர்மையாளராக இருந்திருந்தால் கடவுளே அவருக்கு இந்த ஒரு மிகப்பெரிய பாக்கியத்தை, இந்த ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்திருப்பார். அப்போ நம்மளும் அவரை போல வாழும்போது நமக்கு எவ்வளோ பெரிய பொறுப்புகளையும் எவ்வளோ பெரிய வாய்ப்புகளையும் இறைவன் கொடுப்பார்.
யோசிச்சு பார்க்கலாம். இந்த ஒரு தவக்காலத்தில் அதை நம்ம நிச்சயமாக யோசிச்சு பார்த்தாகணும். புனித யோசேப்பு அவர்கள் நமது கத்தோலிக்க திருச்சபையினுடைய பாதுகாவலராக இருக்கின்றார். மேலும் மார்ச் பத்தொன்பதாம் தேதி யோசேப்பு அவர்களுடைய யோசேப்பை நம்ம வந்து அன்னை மரியாளுடைய கணவர் என்கின்ற விழாவை நம்ம கொண்டாடுறோம். மே மேலும் மே ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினத்தில் யோசேப்பு அவர்களுடைய விழாவை நம்ம வந்து கொண்டாடுறோம். அது மட்டும் இல்லாமல் பல புனிதர்கள் யோசேப்பு கிட்ட வேண்டுனதுனால எங்களுக்கு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு, எதுவுமே எப்படி சொல் நிறைவேறாமல் போனது கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அவிலா தெரேசா அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நிறைய செயின்ஸ்க்கு வந்து பர்டிகுலரான விஷயங்களில் ஆண்டவர் வந்து வலிமை கொடுத்துருக்காரு. அந்த ஒரு விஷயங்கள் குறித்து அவர்கள் வேண்டும் பொழுது அவர்களுடைய வேண்டுதல்கள் கேட்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் யோசேப்பு அவர்களுக்கு அனைத்து வேண்டுதலுக்கும் நிறைவே அவர் வந்து வேண்டினார் அப்படின்னா அது நிறைவேறும் அப்படின்றது வந்து கடவுள் அவர்களுக்கு ஸ்பெஷலான பவரை கொடுத்துருக்கிறார் அப்படின்றத அவிலா தெரேசா அவர்கள் சொல்லியிருக்காங்க. மேலும் அவர் சொன்னது மட்டும் இல்லாமல் அவர் அவர்களுடைய அனைத்து கான்வென்ட்டுக்குமே அவரை தான் பாதுகாவலராகவும் அவர்கள் வந்து வச்சுருக்காங்க. மேலும் பல இந்த பேய் ஓட்டுவாங்க இல்லையா, ஸோ எக்ஸார்சிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் குறிப்பிடும்பொழுது கூட யோசேப்பு அவர்கள் மூலயமா நாங்கள் வந்து அதை பண்ணும்போது தீய ஆவிகள் வந்து தெரிச்சு ஓடுறாங்க அப்படின்றத வந்து குறிப்பிட்டிருக்காங்க. ஏன்னா அவருடைய தூய்மை வந்து எதுக்குமே ஈடாகாத ஒரு தூய்மை. மேலும் கடவுளுக்கு கீழ்ப்படிந்த புனிதமான ஒரு நபர், ஒரு மிகப்பெரிய தலைவர். அவர் அப்போ எந்த அளவுக்கு ஒரு வலிமையான ஒரு ஆணாக இருந்திருக்கின்றார். இந்த ஒரு ஹிஸ்ட்ரியிலேயே, ஹியூமன் ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு வலிமையான ஒரு ஆண் அப்படின்றா யோசேப்பு தான். அது பல போர்களில் வென்ற அரசர்கள் கிடையாது, யாருமே கிடையாது. நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு வலிமையுள்ள ஒரு நபராக ஹிஸ்ட்ரியில் இருந்திருக்கார். அவருக்கு அடுத்தது ஒரு வலிமையுள்ள ஆணாக இருந்திருக்கிறார் என்றால் கண்டிப்பாக அதை நம்ம யோசேப்பை நிச்சயமாக சொல்லலாம். அந்த அளவுக்கு இந்த சால்வேஷன் ஹிஸ்ட்ரியில் சைலண்ட் ஹீரோவாக இருந்திருக்காரு. மேலும் ஃபாத்திமா நகரில் அன்னை மரியாளுடைய இறுதி காட்சி அப்போது யோசேப்பு குழந்தை இயேசுவை கையில் ஏந்தின மாதிரி இருந்தார். அந்த ஒரு காட்சியை நாங்கள் கண்டோம் அப்படின்றதும் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் பிளஸட் பார்ட்டோலோ லாங்கோ அப்படின்ற ஒருத்தர் வந்து அவர் வந்து இதற்கு முன்னாடி வந்து சாத்தான்களை வழிபடக்கூடிய அதற்கான ஒரு குருவாக இருந்தார். அவருக்கு அதுக்கப்புறம் லேட்டராக மனம் மாறி கத்தோலிக்க திருச்சபைக்குள்ளே வந்து அவர் ஒரு விஷனை வந்து பார்க்குறார். அங்கே நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர்களே வந்து நீ என்னை பின்பற்றி நெருக்கமாக வர வேண்டும் என்றால் யோசேப்பினுடைய வழியில் நீ வர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. யோசேப்பின் வழி அப்படின்னா என்ன வழி? அவர் வாழ்ந்த அந்த ஒரு வாழ்க்கை தான். யோசேப்பு வாழ்ந்த புனிதமான, கடவுளுக்கு கீழ்ப்படிந்த, உறுதியுள்ள, நேர்மையுள்ள, பொறுமையுள்ள, இரக்கமுள்ள, தைரியமுள்ள வாழ்வு. இவை அனைத்துமே ஒருங்கு சேரும்போது நல்ல ஒரு குடும்ப தலைவர்களாக, நல்ல ஒரு நபர்களாக இந்த ஒரு சமுதாயத்தில் நம்மளால் வாழ முடியும். பிறருக்கு எடுத்துக்காட்டான வாழையும் வாழ் வாழ்வையும் வாழ முடியும். நம்மளுடைய சமூகத்தை நம்ம செல்வ செழிப்புடன் ஆசீர்வாதத்துடன் வைத்துக்கொள்ள முடியும். ஆகையால் இந்த ஒரு தவக்காலத்தில் புனித யோசேப்பு அவர்களிடமிருந்து வாழ்க்கை பாடங்களை நாம் கற்றுக்கொண்டு மனம் மாறி இறைவனிடம் மன்றாடுவோம். மேலும் நிலைவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்வோம். கிறிஸ்துவின் நாமம் இன்றும் என்றுமே போற்றப்படுவதாக. ஆமென்.